Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போது கருப்பு உளுந்து சாதம் தான் பண்ண போகிறோம். அது வந்து நாகர்கோவிலில் ரொம்ப ஸ்பெஷலான ஒன்று. அந்த டிஷ்ஷை தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த உளுந்து சாதம் வந்து பெரியவங்க, குழந்தைங்க எல்லாத்துக்கும் எலும்பு வந்து வலுப்பெறதுக்கு இந்த சாதத்தை வந்து செஞ்சு கொடுப்பாங்க. முன்னாடியெல்லாம் அடிக்கடி செய்வாங்க. இப்போ எல்லாம் ஃப்ரைட் ரைஸு அப்படின்னு போயிட்டாங்க. ஆனால் இந்த சாதத்தில் இருக்கிற அந்த சத்து வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை இப்போ நம்ம செய்ய போகிறோம். வாங்க. ஒரு ஆளாக்கு புழுங்கல் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். 50 வந்து கருப்பு உளுந்து, உடச்ச உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த உடச்ச உளுந்தை நம்ம வறுக்க போகிறோம். இதை நல்லா செவக்க இப்போ வறுக்கணும். இந்த சாதத்தில் தாளிக்கிற வேலை எந்த வேலையும் இல்லை. இதை அப்படியே வறுத்துட்டு அதில் போட்டு தண்ணியை அளந்து ஊற்றிட்டா போதும். இறக்கும் போது நம்ம அந்த தேங்காய் பூவை தூவி இறக்கிடலாம். இவ்வளோ ஈஸியாக நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு கூட இந்த ரெசிபியை பண்ணி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இப்போ இந்த உளுந்து நல்லா வறுத்துருச்சு பாருங்கள். இதை போடுறோம். சும்மா லேசாக இதெல்லாம் சூடு பண்ணால் போதும். வெந்தயம் இதுவும் லேசாக சூடு பண்ணால் போதும். இப்படி லேசாக சவந்தா இதுவும் போதுமானது. இப்போ அரிசியை வச்சாச்சு. இப்போ உளுந்து, வெந்தயம், சீரகம் எல்லாம் போட போகிறோம். இப்போ உளுந்து போடுறோம். கருப்பு உளுந்து, உடச்ச உளுந்து அதை போட்டாச்சு. இப்போ அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம். ஒரு ஆளாக்கு அரிசிக்கு நம்ம இதெல்லாம் போடுறோம். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா, வாசனையாக வேணும்னா போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட எது எது தேவையோ நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் வெந்தயம் அதிகம் சேர்க்கக்கூடாது, ஏன்னா லேசாக கசக்கும் அப்புறம். ஓகே, பூண்டு 5-6 பல் அதையும் போட்டுக்கிறோம். போட்டு இதுக்கு தகுந்த தண்ணி நம்ம இப்போ அளந்து ஊற்றணும்.
கூட புழுங்கல் அரிசிங்கிறனால நீங்கள் 3 டம்ளர் ஊற்றலாம் தாராளமாக. வச்சுட்டு நீங்கள் மூடிட்டிங்கன்னா போதும். அப்புறமா தேங்காய் உப்பெல்லாம் போட்டுக்கலாம். மொதவே உப்பு போட்டால் அது சரியாக வேகாது, அதுக்காக நம்ம மொதல் உப்பு போடலை. இப்போ நம்ம மூடிடுறோம். மூடி விசில் போட்டோம். இப்போ இதை குக்கரை இப்போ திறக்க போகிறோம். சாதம் நல்லா வெந்திருக்கு. 2-3 விசில் விட்டு அதுக்கப்புறம் சிம்மில் விடலாம். நம்ம ரைஸ் மாதிரி தான் இது. சாதாரணமாக ரைஸுக்கு எத்தனை விசில் விடுவோமோ அதே மாதிரி விட்டு சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிடணும். இப்போ பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு. இதில் தேங்காய் பூவையும் உப்பையும் நம்ம தூவிட வேண்டியதான். உப்பு நம்ம தேவைக்கேற்ப நம்ம போட்டுக்கணும். போட்டு கலக்கிடணும். பாருங்கள் இப்படி போட்டு கலக்கிடணும். சாதம் எப்படி வந்திருக்கு பாருங்கள் அழகாக. இதுதான் உளுந்தம் சாதம். இப்போ இது தேங்காய் பூ போடும். அதிலே கூட தேங்காய் போட்டு போய் வேக வைக்கலாம். இப்படியும் செய்யலாம். இப்படி கலக்கிடணும். உளுந்து சாதமும் மல்லி சட்னி, கொத்தமல்லி விதை சட்னியும் ரெடியாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். Sri Lakshmi channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.